வணக்கம் நேயர்களே. சார், நிறைய சைக்காலஜியாகவே நீங்கள் சொல்லிடுறீங்க சார் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலரோட கருத்து இருக்குங்க. அஸ்ட்ராலஜிக்கும் சைக்காலஜிக்கும் நிறைய தொடர்பு உண்டுங்க. உங்களுடைய கிரகங்கள் பாதிக்கப்படும் பொழுது, நீங்கள் சைக்கலாஜிக்கலாக பாதிக்கப்படும் பொழுது தான் அந்த நெகட்டிவான விஷயங்கள் உங்களுக்கு நடக்குதுங்க. இல்லைன்னா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இன்றைக்கி குருமார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய குருமார்கள் கூட இந்த காலகட்டத்தில், நான் பார்த்த காலகட்டத்தில் இல்லை, இந்த காலகட்டத்தில் அவங்களுமே ஸ்ட்ரெஸ்ஸு, பொருள் சார்ந்தே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் அவங்களால வந்து அதை இது பண்ணிக்க முடியாமல் அவங்களே நிறையா ஸ்ட்ரெஸ்ஸில் தான் இருக்காங்க. அவங்க எப்படி அப்புறம் சொல்லிக் கொடுக்கும் பொழுது அவங்க ஸ்ட்ரெஸ்ஸும் சேர்ந்து தான் அங்கே பிரதிபலிக்குதுன்னு தான் சொல்லணும். சார், அது நமக்கு வேண்டாம். இப்போ நீங்கள் திருமணத்தில் நிறையா டைவர்ஸ் நடக்குது பாருங்கள். இது வந்து டைரெக்டாக அஸ்ட்ராலஜியில் பாருங்கள். நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப நான் சிம்பிளாக சொல்கிறேன். நீங்கள் லக்னத்தில் சனி இருந்தாலோ, 7ல் சனி இருந்தாலோ, அடுத்தது வந்து பாருங்கள், லக்னத்தில் தனியாக குரு இருந்தாலோ, லக்னத்தில் தனியாக சந்திரன் இருந்தாலோ, 7ல் குரு இருந்தாலோ, 7 கூட நீச்சமானாலோ, ஒரு ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் சேர்ந்திருந்தாலோ, அது எந்த நட்சத்திரத்தில் வேணாலும் இருக்கட்டும். இப்போ நான் சொன்னது வந்து எந்த நட்சத்திர சாரத்தில் வேணாலும் இருக்கட்டும், இருந்தாலும், அடுத்தது 7ஆம் இடத்துல டைரெக்டாக செவ்வாய் ராகு இருந்தாலும் வந்து உங்களுக்கு இது போல் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து 7ஆம் இடத்துல தனித்த புதன் இருந்தால் கூட சரிங்க, கண்டிப்பாக திருமண வாழ்க்கை விவாகரத்தில் முடிகிறதுக்கு 80-90% மேலே வாய்ப்பு இருக்குது. இதைத்தான் நாங்கள் வந்து களத்திர தோஷம்னு சொல்கிறோம். களத்திர தோஷம்னா கலந்து வாழக்கூடிய விஷயங்கள் ஏற்படக்கூடிய தோஷம். இந்த ஏழுக்குடன் உச்சநீச்சமானாவே நிறைய பேருக்கு பிரச்சனை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம காஃபியில் வந்து ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டு சாப்பிட்லாங்க, 5 ஸ்பூன் 7 ஸ்பூன் போட்டு சாப்பிட முடியுமா சொல்லுங்க பார்ப்போம். அதுபோல் உச்சமாகும் போது என்ன ஆகும், அந்த தன்மை கூடி போய் சண்டை சச்சரவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை அடிப்படையில் நீங்கள் பார்த்துட்டிங்கனாவே அதுக்கான வழிபாடுகள் பரிகாரங்களை பண்ணிவிட்டு நீங்கள் திருமணம் பண்ணும்பொழுது பெரிய பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
விதியை மதியினால் வெல்ல நவக்கிரகங்கள் சொல்லிய திட்டம், வேத மந்திரங்கள் சொல்ல இனி வெற்றி மட்டுமே கிட்டும்.